Thoothukudi Land Promoters சப்ஸ்கிரைபர்கள் அனைவர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள். நம்ம இப்போ ஒரு அழகான 96 ஏக்கர் Red soil land செம்மண் பூமியை பற்றி பார்க்க போகிறோம். சுத்த செம்மண் நிலங்க. ஃபார்ம் லேண்டாக யூஸ் பண்ணுறவங்களும் யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா சோலார் பர்பஸ்க்கு பயன்படுத்தணும்னு நினைக்கிறவங்க 25 மெகாவாட் வந்து சோலார் போடலாம். இந்த லேண்டில் நம்ம ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் டிரான்ஸ்ஃபார்மர் மட்டும் போட்டுட்டு கோட்டைமேடு சப்ஸ்டேஷன்லேருந்து நம்மளோட லோடு வந்து இணைக்க முடியும். ஆல்ரெடி அங்கே உள்ளவங்கள்ட்ட கேட்டு வச்சுருக்குறோம். 25 மெகாவாட்டுக்கு வந்து லோடு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இது சோலாருக்கும் யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா ஃபார்ம் லேண்டாக பக்கத்தில் இருக்கிற மாதிரியே போட முடியும். பாருங்கள், தென்னந்தோப்புலாம் எப்படி இருக்குன்னு. ஒரு ஏக்கரோட விலை வந்து 5 லட்ச ரூபா சொல்லியிருக்கிறாங்க. ஃபைனல் ரேட்டாக நம்ம கொஞ்சம் குறைச்சி பேச முடியும். ரொம்ப நன்றி. Thank you.